அன்பர்களுக்கு வணக்கம். உலகில் தாயன்பிற்கு பின்பு உன்னதமாக போற்றப்படுவது நல்ல நண்பர்கள் காட்டும் தூய்மையான அன்பு தான். நல்ல நட்பை பற்றியும் நண்பர்களை பற்றியும் பேசுகிறதுக்கு இன்றை விட சிறந்த நாள் வேறு எதுவுமே இல்லை. அன்பர்கள் அனைவருக்கும் என் இனிய நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள். அன்று முதல் இன்று வரை நட்பு விலை மதிப்பற்றது. நம் வாழ்விலும் எல்லோருடைய வாழ்விலும் நட்பு ஒரு முக்கிய இடத்தை வகிக்கின்றது. நம் சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, நம் சந்தோஷங்களை பல மடங்கு அதிகரிக்கவும் துன்பங்களை தூர விலக்கிச் செல்லவும் நமக்கு எப்பொழுதுமே ஒரு நட்பு தேவைப்படுகிறது. நட்புக்கு இலக்கணமான பல்வேறு நபர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களில் சில பேரோட நட்பை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம கண்ணன் மற்றும் குசேலனோட நட்பை பற்றி பார்ப்போம். யமுனை ஆற்றிலே ஈரக்காற்றிலே என்பது போல யமுனை கரையில் உள்ள கோவர்தனமலை காடுகளில் ஆயர்குல கண்ணன் தனது கால்நடைகளை மேய்த்து வந்தான். மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும் வேளையில் கண்ணன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து செய்யும் சேட்டைகளுக்கு அளவே இருக்காது. சேட்டைகளை செய்து முடித்து களைப்படைத்த நேரத்தில் தனது தலையில் மயிலறகை சொருகிக் கொண்டு புல்லாங்குழல் வாசித்தபோது அங்கே காற்றில் உலாவிய ராகங்கள் குசேலனை மிகவும் கவர்ந்தது. அப்போது குசேலன் கண்ணனின் நண்பன் அல்ல, அவன் வாசிக்கும் புல்லாங்குழல் இசைக்கு மயங்கி தூரத்தில் இருந்து ரசிப்பவன். ஒரு நாள் குசேலனை பார்த்த கண்ணன் தன்னுடன் வந்து விளையாடும்படி அழைப்பு விடுத்தான். குசேலனோ மிகுந்த தயக்கத்தோடு கண்ணனை அணுகினான். அதற்கு காரணம் தன்னை போன்ற ஏழையை அவன் எப்படி ஏற்றுக்கொள்வான் என்ற எண்ணம்தான். ஆனால் நட்புக்கு ஏழ்மையெல்லாம் தெரியாது என்பதற்கு சாட்சியாய் இவர்கள் இருவரும் நட்பு பாராட்டியதை ஊர் மக்கள் அனைவரும் பாராட்டினர். ஆண்டுகள் பல சென்ற பின்பு கண்ணன் குசேலன் இருவரும் தனித்தனி பாதையில் பயணிக்க தொடங்கினார்கள். ஒரு காலத்தில் கண்ணனின் ராஜ அவைக்கு அவரை காண வந்தார் குசேலன். அப்பொழுது வறுமையின் காரணமாக தான் தனது நண்பன் கண்ணனுக்கு எதையுமே வாங்கி வர முடியாத நிலையில் இருக்கிறேன். என்னுடைய வீட்டில் இருந்தது இந்த அவல் மட்டுமே, அதை தான் உனக்கு கொண்டு வந்தேன் கண்ணா என்று கூறினான் குசேலன். கண்ணனை பெரும் சங்கடத்திற்கு ஆளாக்கியது இந்த விஷயம். குசேலன் திரும்பி செல்லும்போது அவனுக்காக தனது செல்வத்தின் பெரும் பகுதியினை கொடுத்து செழிக்க செய்தான் கண்ணன். நட்பிற்கு பெரிய எடுத்துக்காட்டு இது. அடுத்த நட்பு கர்ணனும் துரியோதனனும். தேரோட்டி மகனை அங்கதேச அரசனாக்கி நட்பு பாராட்டியவன் துரியோதனன். ஒரு சமயம் துரியோதனனின் மனைவியுடன் தாயம் ஆடிக்கொண்டிருந்தான் கர்ணன். துரியோதனன் வருவதை கண்டதும் துரியோதனனின் மனைவி அவசர அவசரமாய் எழுந்தாள். அவளை பிடித்து விளையாட்டை தொடர கர்ணன் இழுத்தபோது அவள் கட்டியிருந்த ஆபரணத்திலிருந்து மணிகள் சிதறி தரையில் விழுந்தன. துரியோதனனை கண்டதும் கர்ணன் திடுக்கிட்டான். ஆனால் துரியோதனன் அப்பொழுது விழுந்த மணிகளை எடுத்து மட்டும் தரவா அல்லது கோர்த்தும் தரவா என்று கேட்டான். அவன் மனதில் கர்ணனின் செயல் தவறு என்று தோன்றவே இல்லை. நட்பின் ஆழத்திற்கு இது மிகச்சிறந்த உதாரணம். அடுத்து உலகில் அனைவரும் மறக்கக்கூடா வடக்கிருத்தல் இணைபிரியா நட்பிற்கு அடையாளமான கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரின் வடக்கிருத்தல் செயல்.
கோப்பெருஞ்சோழனின் பிள்ளைகள் அரசு உரிமைக்காக தந்தையாகிய மன்னரை எதிர்த்தனர். அவர்களுடன் போர் தொடுக்க இருந்த மன்னனிடம் புலவர்கள் அறிவுரை கூறி அப்போரை தடுத்தார்கள். புலவர்களின் அறிவுரைக்கிணங்கி வேந்தனும் போரை நிறுத்தி அரச உரிமையை அவர்களிடமே கொடுத்தார். இருந்தும் மக்களே தந்தையிடம் போர் தொடுக்க நேர்ந்த சூழலை மிகவும் அவமானமாக கருதினான் மன்னன். எனவே வடக்கிருந்து உண்ணா நோன்பு மேற்கொண்டு உயிர் விட்டான் கோப்பெருஞ்சோழன். அப்பொழுது அதுவரை வேந்தனை நேரில் கண்டறியாமல் நட்பு பூண்டிருந்த புலவர் பிசிராந்தையார் அங்கு வந்து மன்னன் இறந்த துயரம் அறிந்து தானும் அவர் வழி வடக்கிருந்து உயிர் துறந்தார். நட்பிற்கு மிகச்சிறந்த உதாரணம். இந்த கதைகளை இன்றைக்கி சொல்கிறது மிகவும் சிறப்பாக இருக்குன்றதுனால தான் இந்த கதைகளை இன்றைக்கி சொல்லியிருக்கேன். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். அடுத்தவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது ரொம்ப பெரிய உதவிங்க. இது நமக்கு தெரியாது. அந்த அன்பாக ஆறுதலான வார்த்தையை பெறக்கூடியவங்களுக்கு தெரியும் அந்த வார்த்தை ஒவ்வொன்றுத்திற்கும் எவ்வளோ அர்த்தம் இருக்குன்ட்டு. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நமக்கு துணை புரிவார்.
நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.